முன்னொரு காலத்தில் மிருகண்டு முனிவரும் அவரது மனைவி மருத்துவதியும் பிள்ளை வேண்டி சிவபெருமானை தவமிருந்தனர். அப்போது சிறிது நேரத்தில் சிவன் தோன்றி, உங்களுக்கு இரண்டு வரம் தருகிறேன், அதில் உங்களுக்கு எது வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று கூறுகிறார். அப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள். உங்களுக்கு நீண்ட ஆயுள் கொண்ட அறிவில்லாத பிள்ளை வேண்டுமா, இல்லை குறைந்த ஆயுளுடன் மிக்க அறிவுடன் இருக்கும் பிள்ளை வேண்டுமா என கேட்டார். அவர்கள் அறிவுடன் பிறக்கும் பிள்ளையை தேர்ந்தெடுத்தனர். அதனால்தான் மார்கண்டேயர் பிறந்தார். சிறு வயதிலேயே மார்கண்டேயர் ஓம் நம சிவாய என தினமும் சிவனை தியானித்துக் கொண்டே இருப்பார். ஒரு நாள் மார்கண்டேயருக்கு 16வது பிறந்த நாள். யமதர்மராஜா மார்கண்டேயரின் உயிரை எடுக்க வருகிறார். உன் ஆயுட்காலம் முடிந்தது என கூறிக்கொண்டே பாசக்கயிறை எடுத்தார். யமன் மார்கண்டேயரை நோக்கி வீச அது அருகில் இருந்த சிவலிங்கத்தையும் கட்டியது. உடனே சிவபெருமான் கோபத்தில் தோன்றி சிவபெருமான் கோபத்தில் யமனை அழித்தார். பிறகு தெய்வங்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி யமனை உயிர்ப்பித்தார். சிவபெருமான் மார்கண்டேயரின் தவ வலிமையைக் கண்டு மகிழ்ந்தார். மார்கண்டேயருக்கு மரணமில்லாத வாழ்க்கையை அருளினார். சிவனை உண்மையுடன் வணங்கும் பக்தர்களை அவர் எப்போதும் காப்பார். ஓம் நம சிவாய.